Hello friend, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? ஸோ நாங்கள் இப்போ வந்து மணி 9:30 ஆகிட்டு கடையை மூட போகிறேன். இன்றைக்கி என்ன வியாபாரம் நடந்திருக்கு, நமக்கு எவ்வளோ செலவுன்னு ஒரு சின்ன அப்டேட் தரலாம்னு நினைக்கிறேன். கடந்த 4-5 நாளாகவே கடையில் வேலையே இல்லை. டெய்லி அப்டேட் தரணும்னு நினைக்கலாம். ஆனால் எனக்கு அது அப்டேட் தந்து நீங்கள் நினைக்கலாம், இவன் எங்கள்கிட்ட சிம்பத்தி க்ரியேட் பண்ணுறதுக்காக இப்படி வீடியோ தரான்னு. அப்படி கிடையாது. என் லைஃப்பில் என்ன நடக்கு, எங்கள் கடையில் என்ன வேலை நடக்கு, ஏன்னா வேலை நடந்து வேலை ரெடிட்டு அதெல்லாம் வீடியோ தந்திருப்பேன். வேலையே இல்லை. ஆனால் இந்த ஒரு சின்ன அப்டேட் பார்த்துக்கோங்க. தயவு செஞ்சு யாரும் கிண்டலாக நக்கலாக எடுத்துக்காதீங்க, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் 8:30 மணிக்கு கடை திறந்தோம். காலையிலேருந்து இன்றைக்கி மத்தியானம் 4 மணிக்கு 110 ரூபாய்க்கு வெறும் போனியாச்சு. உங்களுக்கு இது வந்து வேற ஒரு கணக்கு எழுதிட்டு அடிச்சிட்டேன். இப்போ எங்களுக்கு இன்றைக்கி கடைக்கு ஜாமான் வாங்கிட்டு வந்தது. நாங்கள் டெய்லிக்குள்ளே கடைக்கு என்னென்ன பொருளோ டெய்லி வாங்குவோம். 730 ரூபா. இப்போ நாங்கள் போகும்போது 300 ரூபா பெட்ரோல் போடுவோம். பின்ன நான் இன்றைக்கி வீட்டிலேருந்து கடைக்கு வந்தது 80 ரூபா செலவு. பின்ன இன்றைக்கி எனக்கு ட்ரெயின் பாஸ் முந்தானேத்தே முடிஞ்சு போச்சு. பணம் இல்லாதனால 2 நாள் உடனே டிக்கெட் எடுத்துகிட்டு வந்தேன். இன்றைக்கி பாஸ் எடுத்துட்டேன், 150 ரூபா. பின்ன காலையிலே வீட்டில் வந்து வீட்டு செலவு கொஞ்சம் எண்ணெய் வாங்கினேன், பால் வாங்கினேன், அது 100 ரூபா. பின்ன அந்த 150 ரூபா வண்டியில் ஒரு சின்ன ஒரு செலவு வந்தது, அதுக்கு டோட்டல் இன்னைய செலவு 1510 ரூபா. இன்றைக்காவது நமக்கு 110 ரூபா வியாபாரம் ஆச்சு. நேற்று 60 ரூபா வியாபாரம் ஆச்சு. காலையில் படி அளந்த கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு பூஜா ரூமும் மூடியாச்சு. சும்மா வைக்க முடியாது, 10 ரூபா வச்சு எல்லா புட்டியை தொட்டு கும்பிட்டாச்சு. நீங்கள் நினைக்கலாம், இப்போ இவ்வளோ பணம் போட்டு கடைக்கு ஜாமான் வாங்கியிருக்கீங்களே, அந்த பணம் நஷ்டமானு. நஷ்டம் கிடையாது. இத்தனை பொருள் செஞ்சு வச்சுருக்கோம் கை காசு போட்டு. எங்கள் உழைப்பு வேறு, கை காசு போட்டு எங்கள் செய்கூலி சேதாரம் எல்லாம் சேர்ந்து நாங்கள் வாங்கிடுவோம். இது என்னைக்கு போதோ அன்னைக்கு தான் நம்ம போட்ட முதலையும் நம்ம லாபத்தையும் எடுக்க முடியும். இல்லைன்னா யாரும் நினைப்பீங்க, இவ்வளோ நீங்கள் நஷ்டத்தில் எதுக்கு இந்த பிஸ்னஸை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு. அப்படி நஷ்டம்லாம் கிடையாது. நாங்கள் இப்போ கடந்த 7 வருஷமாக இந்த கடையை தான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை வச்சு தான் நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். எந்த தொழிலுமே நஷ்டம் கிடையாது. குளிர் இருக்கனால இப்போ நம்ம ஃபேனெல்லாம் போக மாட்டுக்கு, அவ்வளோதான். தினம் தினம் செஞ்ச பொருளை வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா அன்றாட உழைப்பு அன்றாட செய்கூலி எனக்கு வந்து கையில் வந்துடும். இது வாங்கிட்டு போகிறதுனால தான் இன்றைக்கி இந்த புலம்பல். எங்களுக்கு இந்த குளிர்காலம் வந்தாலே 4 மாதம் இப்படி தான் இருக்கும். நான் எப்படின்னா, இப்போ நேற்று வேலை நடந்து பார்த்தீங்களா, அந்த பைசா வச்சு இன்றைக்கி ஜாமான் வாங்க வீட்டு செலவெல்லாம் ஓட்டுவேன். இப்போ இன்றைக்கி வியாபாரம் ஒன்றுமே ஆகலை. இப்போ வண்டிக்கு மண்ணெண்ணெய் ஊற்றணும், வீட்டு செலவு இருக்குது. இன்றைக்கி நம்ம கையில் பணம் இல்லைனாலும் ஆண்டவன் புண்ணியத்தில் நமக்கு நல்ல நண்பனுங்க, நல்ல உறவுங்க இருக்காங்க சுற்றி சுற்றி.
எங்களுக்கு என்றைக்கு வியாபாரம் நடக்கல, பக்கத்து கடையில், ரெண்டாவது கடையில், மூணாவது கடையில் வாங்கிடுவோம். அது மாதிரி இங்கே ஒரு கடை, ஒரு அரிசி பருப்பு கடை இருக்குது, அவருமே தருவார். அவருக்கு என்றைக்குன்னா எங்கள்கிட்ட வாங்குவார். எங்களுக்கு எப்போவுமே இப்படி இருக்கும்னு நான் சொல்லலை, இந்த குளிர்காலம் அப்படி தான் இருக்கும். போன வாரத்துக்கு முந்தின வாரம் நல்லா வேலை ஓடிச்சு. சொல்லுவாங்களே, வாழ்க்கை வந்து பேலன்ஸ் இல்லாதது, தாழ்வும் உண்டு மேடும் உண்டு. அதை நம்ம தான் அனுசரிக்கணும், நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். நாங்கள் எங்களுக்குன்னு எதுவுமே சேவிங், எதுவுமே எக்ஸ்ட்ரா பணம் இல்லை. டெய்லி வர்றது டெய்லி ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி எத்தனை பேர் அன்றாட உழைப்ப வச்சு குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பார்க்க பிடிக்காது. நீங்களாம் நல்லா ரிச்சாக ஹைஃபை வீடியோ தான் பார்ப்பீங்க. இருந்தாலும் எனக்கு உங்கள்கிட்ட காட்டணும்னு தோணுச்சு, காட்டிட்டேன். பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இதை மாதிரி இல்லாமல் வேறு வீடியோ அடுத்து நெக்ஸ்ட் உங்கள்கிட்ட நான் வரேன். சொன்னோம் பார்த்தீங்களா, ஆண்டவர் வந்து சோதிப்பார், கஷ்டம் தர மாட்டார். பக்கத்து கடையில் போய் கேட்டார், 200 ரூபா தாங்க நாளைக்கு தரேன்னு. 200 ரூபா வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த 200 ரூபா வச்சு நாங்கள் இன்றைக்கி பெட்ரோலை போட்டு வீட்டுக்கு போயிடுவோம். வீட்டில் இருக்கிற வச்சு சமையல் பண்ணி சாப்பிட்டு நாளைக்கு கூட நாளைக்கு பார்க்கலாம். நாங்களுமே இவ்வளோ நேரம் உட்காந்து பார்த்து யாரும் கஸ்டமர் வருவாங்கன்னு எல்லாமே கடையை அழைச்சிட்டு போயிட்டாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலை எப்படி நீங்கள் சமாளிப்பீங்க, மேனேஜ் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். ஆண்டவர் கண்டிப்பாக சோதிப்பார், ஆனால் கைவிட மாட்டார். இந்த பதிவு பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறை பார்க்குற மாதிரி இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Tata bye bye. இந்த படம் ரொம்ப மோசமானது. ஒரு 10 நிமிஷம் முன்ன பக்கத்து கடைக்கார்ட்ட இருந்தது, என்கிட்ட இருக்குது. இப்போ நம்ம பெட்ரோல் போடுவேன், பெட்ரோல் காருக்கு சொந்தமாயிரும். அந்த பணம் அப்படியே போய்கிட்டே இருக்கும். இது இல்லாமல் மனுஷன் வாழ முடியாது நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த